ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 2, கீதையின் உட்பொருட் சுருக்கம். இதில் பதம் 1. சஞ்சய உவாச்ச தம் ததா கிருபயாவிஷ்டம் அஸ்ருபூர்ணாகுலேக்ஷணம் விஷீதந்தம் இதம் வாக்கியம் உவாச்ச மதுசூதன. சஞ்சயன் கூறினார். இப்படி பரிவும் கவலையும் நிறைந்து கண்ணீர் ததும்ப அமர்ந்துவிட்ட அர்ஜுனனை பார்த்து மதுசூதனரான ஸ்ரீகிருஷ்ணர் பின்வருமாறு கூறினார். பகவான் கிருஷ்ணர் இரண்டாவது அத்தியாயத்தில் இரண்டாவது ஸ்லோகத்திலிருந்து அர்ஜுனனுக்கு மிக மிக முக்கியமான விஷயங்களை, தத்துவங்களை எல்லாமே பகவான் சொல்லித்தர்றாரு. இப்போ பார்த்தீங்கன்னா பர்போட்டில் பிரபுபாதா என்ன சொல்கிறார் அப்படின்னா, பௌதீகமான பிரிவு, கவலை, கண்ணீர் இது எல்லாமே உண்மையான ஆத்மாவை அறியாததால் ஏற்படக்கூடிய அறிகுறிகள். ஏன்னா நாம் இந்த உடல் கிடையாது, நித்தியமான ஆத்மாவுக்காக தான் நாம் பரிதாபப்படணும். அதுதான் சுய உணர்வு அப்படின்னு பிரபுபாதா சொல்கிறாரு. மேலும் மதுசூதனா அப்படிங்கிற சொல் வார்த்தை இந்த ஸ்லோகத்தில் மிக முக்கியமானது. ஏன்னா பகவான் கிருஷ்ணர் மது அப்படிங்கிற அரக்கனை வதம் செஞ்சவர். இதில் தன்னுடைய கடமையை நிறைவேற்றுவதில் ஏற்பட்ட தவறான உணர்வு அப்படிங்கிற அரக்கனை அர்ஜுனன் கொல்ல வேணும் அப்படின்னு அர்ஜுனன் விரும்புகிறார். மேலும் பரிதாபப்பட வேண்டியது எங்கே அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. ஏன்னா நீரில் மூழ்கிட்டுருக்கிற மனிதனுடைய ஆடைக்காக பரிதாபப்படுவது அர்த்தம் இல்லாதது. ஏன்னா அந்த ஆடையை விட அந்த மனிதனுடைய உயிர் முக்கியம் இல்லையா? அது மாதிரி அறியாமை கடலில் விழுந்த மனிதனை இந்த ஸ்தூல உடல் அப்படிங்கிற அவனுடைய வெளி ஆடையை காப்பதால் மட்டுமே பாதுகாக்க முடியாது. இதை ஒவ்வொருத்தரும் நல்லா யோசிக்கணும். நம்ம வெளிப்புறமாக நம்ம காணக்கூடிய உடல் ஸ்தூல உடல் இல்லையா? இதுக்குள்ளார ஆத்மா இருக்குது. நாம் எல்லாருமே இந்த வெளி ஆடையான உடலை மையப்படுத்தி ஆத்மா இருக்கிறதையே தெரிஞ்சுக்காமல் இருக்கோம். அதை தான் பகவான் நிறைய ஸ்லோகங்களை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு. இந்த மாதிரி ஆத்மாவை தெரிஞ்சுக்காம இந்த வெளிப்புறமான ஆடையை பற்றி கவலைப்படுபவன் தேவையின்றி வருத்தப்படுபவன் சொல்கிறாங்க.